ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஒரு காரில் வேகத்தை குறைக்கணும்னா ஆக்சிலேட்டருக்கு பக்கத்தில் இருக்க பிரேக்கை பிடிச்சி வண்டியை நிறுத்திடலாம். ஆனால் வானத்தில் பறக்கிற ஒரு ஏர்கிராஃப்டோட ஸ்பீடு அண்டு உயரத்தை குறைச்சி எப்படி கீழே இறக்கி லேண்ட் பண்ணுவாங்க, அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் ஏர்கிராஃப்ட்டு லேண்ட் ஆனதுக்கப்புறம் தரையில் எப்படி பிரேக்கை பிடிச்சி ஸ்பீடை குறைப்பாங்கிறதுக்கு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கங்க. இந்த வீடியோவில் வானத்தில் எப்படி உயரத்தை குறைப்பாங்கங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு aircraft பறந்துக்கிட்டு இருக்கும்போது அதோட ஸ்பீடு அப்புறம் உயரத்தை வந்து எப்படி குறைப்பாங்க, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு aircraft எப்படி பறக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும். ஒரு aircraft எப்படி பறக்குது அப்படிங்கிறதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். லிங்கை டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், போய் பார்த்துங்க. இப்போது இங்கே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன். ஒரு aircraft பறக்க மொத்தம் 4 பேர் தேவை. நீங்கள் நினைக்கிற 4 பேர் கிடையாது, 4 ஃபோர்ஸஸ் தேவை. அது என்னென்னா லிஃப்ட்டு, வெயிட்டு, த்ரஸ்ட்டு, ட்ராகு. வெயிட்டுனா ஏர்கிராஃப்டோட ஃபுல் வெயிட்டு. இது ஏர்கிராஃப்டை கீழே நோக்கி இழுக்கும். அடுத்தது த்ரஸ்ட்டு. த்ரஸ்ட்டுனா ஏர்கிராஃப்டை முன்னாடி நோக்கி தள்ளுற ஃபோர்ஸ், அதாவது உந்து விசைக்கு பேர் தான் த்ரஸ்ட்டு. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏர்கிராஃப்டோட த்ரஸ்ட்டை குறைச்சோம்னா ஏர்கிராஃப்டோட ஸ்பீடு குறைஞ்சிரும்னு. அடுத்தது ட்ராக் ஃபோர்ஸு. aircraft முன்னாடி போகும்போது ஏர் ரெசிஸ்டன்ஸ்னால் உருவாகிற ஃபோர்ஸ் தான் ட்ராகு. இது ஏர்கிராஃப்டை பின்னாடி நோக்கி தள்ளும். இதில் முக்கியமான ஃபோர்ஸ் வந்து லிஃப்ட்டு. ஒரு aircraft அதோட வெயிட்டை தூக்கிக்கிட்டு தரையிலேருந்து மேலே பறக்க தேவைப்படுற ஃபோர்ஸு தான் லிஃப்ட்டு ஃபோர்ஸு. இந்த லிஃப்ட் ஃபோர்ஸ் எப்படி உருவாகும்னா ஏரோஃபாயில்னு ஒரு சர்ஃபேஸ் மூலயமா உருவாகும். ஏர்கிராஃப்ட் விங்ஸோட ஷேப்பை கிராஸ் செக்ஷன்லேருந்து பார்த்தா இந்த ஏரோஃபாயில் ஷேப் இருக்கும். இந்த ஏரோஃபாயில் ஷேப்பு எப்படி லிஃப்ட்டை ஜென்ரேட் பண்ணும்? அதுக்கு காரணம் பெர்னாலிஸ் பிரின்சிபல். ஏரோஃபாயிலில் அப்பர் சர்ஃபேஸு, லோயர் சர்ஃபேஸ்னு 2 சர்ஃபேஸ் இருக்குது. இப்போது என்ஜினோட த்ரஸ்ட்னால aircraft முன்னோக்கி போகும்போது காற்று இந்த ஏரோஃபாயிலோட அப்பர் சர்ஃபேஸில் ஹை ஸ்பீடாகவும் லோயர் சர்ஃபேஸில் லோ ஸ்பீடாகவும் ட்ராவல் ஆகும். இதை பவுண்ட்ரி லேயர்னு சொல்லுவாங்க. இப்போது அப்பர் சர்ஃபேஸில் காற்று வேகமாக போகிறதுனால ப்ரெஷர் அங்கே கம்மியாக இருக்கும். லோயர் சர்ஃபேஸில் காற்று மெதுவாக போகிறதுனால ப்ரெஷர் அங்கே அதிகமாக இருக்கும். ப்ரெஷரு எப்பயுமே high pressure to low pressure தான் மூவ் ஆகும். இதனால் ஏர்கிராஃப்டை அப்படியே அது மேலே தூக்கிட்டு போயிடும்.
சரி, அந்த ஏர்கிராஃப்டோட உயரத்தை குறைக்கிற கதைக்கு வருவோம். ஒரு ஏர்கிராஃப்ட்டு லேண்ட் ஆனதுக்கப்புறம் விங்ஸ்லேருந்து நிறையா சர்ஃபேசஸ் எழும்பும்ல, இதுக்கு பேர் ஸ்பாய்லர்ஸு. இதுதான் ஏர்கிராஃப்ட்டு மேலே பறக்கும்போதும் உயரத்தை குறைக்க யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இது மாதிரி ஸ்பாய்லர்ஸை ஃபுல் ஆங்கிளுக்கு பறக்கும்போது யூஸ் பண்ணால் அவ்வளவுதான். இந்த ஸ்பாய்லர்ஸை பறக்கும்போது ஊறுகாய் மாதிரி கொஞ்சமாக தான் டிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. இந்த கம்மியான டிஃப்ளெக்ஷன் எப்படி ஏர்கிராஃப்டோட உயரத்தை குறைக்கும்? இந்த ஸ்பாய்லர்ஸ் எல்லாமே ஏர்கிராஃப்ட்டு லிஃப்ட்டு ப்ரொடியூஸ் பண்ணுற அப்பர் சர்ஃபேஸோட ட்ரெயிலிங் எஜ்ஜில் தான் இருக்கும். இப்போது லிஃப்ட்டு ப்ரொடியூஸ் ஆகிற அந்த இடத்துல ஸ்பாய்லர்ஸை கம்மியாக டிஃப்ளெக்ட் பண்ணுறனால லிஃப்ட்டு ப்ரொடியூஸ் ஆகிறது கம்மியாகி ஏர்கிராஃப்டோட ஆல்டிடியூடு, அதாவது உயரம் கம்மியாகும். இதனால தான் ஸ்பாய்லர்ஸை பறக்கும்போது ஃபுல் ஆங்கிளுக்கு டிஃப்ளெக்ட் பண்ண முடியாது, டிஃப்ளெக்ட் பண்ணவும் மாட்டாங்க. இதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க. இந்த ஸ்பாய்லர்ஸு ஏர்கிராஃப்ட்டு ரோல் ஆகும்போது எலிரான்ஸோடு சேர்ந்து டிஃப்ளெக்ட் ஆகி ஏர்கிராஃப்ட்டை ரோல் பண்ண வைக்கும். இதே ஸ்பாய்லர்ஸும் தான் ஏர்கிராஃப்ட்டு பறக்கும்போது ஸ்பீட் பிரேக்காகவும் லேண்டிங் அப்புறம் ரிஃப்யூஸ்டு டேக் ஆஃப் இந்த சமயத்தில் ஸ்பீடை குறைக்கிறதுக்காகவும் யூஸ் ஆகும். நம்ம போயிங் 737-8 மேக்ஸ் ஏர்கிராஃப்டில் மொத்தம் 12 spoilers இருக்குது. இந்த spoilers எல்லாமே ஒரு விங்கில் மொத்தம் 6 இருக்கும், டோட்டலாக 12 இருக்கும். இந்த ஸ்பாய்லர்ஸை லெஃப்ட் அவுட்போர்ட்லேருந்து நம்பரிங் பண்ணுவாங்க. அதாவது லெஃப்ட் விங்கில் அவுட்போர்டில் இருக்க ஸ்பாய்லர் வந்து நம்பர் 1 ஸ்பாய்லரு, அப்புறம் அதே லெஃப்ட் விங்கில் இன்போர்டில் இருக்க ஸ்பாய்லர் வந்து நம்பர் 6 ஸ்பாய்லர்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் ரைட்டு விங்குக்கும் நம்பர் 7 to number 12 வரைக்கும் போகும். இப்போது இந்த ஸ்பாய்லர்ஸில் மோஸ்ட் அவுட்போர்டு அண்ட் மோஸ்ட் இன்போர்டில் இருக்க ஸ்பாய்லர்ஸை, அதாவது நம்பர் 1, 6, 7, 12 அந்த பொசிஷனில் இருக்க ஸ்பாய்லர்ஸை வந்து கிரவுண்ட் ஸ்பாய்லர்ஸ்னு சொல்லுவாங்க. மற்ற spoilers எல்லாமே ஃப்ளைட் ஸ்பாய்லர்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ளைட் ஸ்பாய்லர்ஸு ஏர்கிராஃப்டோட லிஃப்ட்டை டெஸ்ட்ராய் பண்ணி ஏர்கிராஃப்டோட உயரத்தை குறைக்கிறதுக்காகவும், ஏர்கிராஃப்ட்டு லேண்ட் ஆன உடனே கிரவுண்ட் ஸ்பாய்லர்ஸோடு சேர்ந்து ட்ராக் என்கரேஜ் பண்ணுறதுக்காகவும் யூஸ் பண்ணுவாங்க. கிரவுண்ட் ஸ்பாய்லர்ஸுங்கிறது வந்து கிரவுண்டில் மட்டும்தான் டிஃப்ளெக்ட் ஆகும். ஃப்ளைட் ஸ்பாய்லர்ஸு கிரவுண்ட்லேயும் டிஃப்ளெக்ட் ஆகும், ஏர்கிராஃப்ட் பறக்கும்போதும் டிஃப்ளெக்ட் ஆகி ஏர்கிராஃப்டோட உயரத்தை குறைக்கிறதுக்காகவும் யூஸ் ஆகும். ஏர்கிராஃப்ட்டு ரோல் பண்ணுற சமயத்தில் எலிரானுக்கு கொஞ்சம் உதவியாக இருந்து ஏர்கிராஃப்டை ரோலும் பண்ண வைக்கும் இந்த ஃப்ளைட் spoilers.
ஸ்பாய்லர்ஸு வேறு எதுக்கெலாம் யூஸ் ஆகும்னா, இப்போது ஏர்க்ராஃப்ட்டு 30,000 அடி உயரத்துக்கு மேலே பறந்துக்கிட்டு இருக்கும்போது கேபின் ஆல்டிடியூட் வார்னிங் வந்துருச்சுன்னா இந்த ஸ்பாய்லர்ஸில் இடிஎஸ்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. இடிஎஸ்னால் என்னென்னா எமர்ஜென்சி டிசன்ட் spoilers. பேரில் இருக்க மாதிரியே இந்த ஸ்பாய்லர்ஸு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் டிப்ளாய் ஆகி ஏர்க்ராஃப்டை சேஃபஸ்ட் ஆல்டிடியூடுக்கு டிசென்ட் பண்ணிடும். இன்னொன்று என்னென்னா, இந்த ஸ்பாய்லர்ஸு லேண்டிங் அப்போது எலிவேட்டர் சிஸ்டத்தை ஜாம் பண்ணி டைரக்ட் லிஃப்ட்டு கண்ட்ரோல் சிஸ்டம் மூலியமாக எலிவேட்டரோட யூஸ் இல்லாமல் ஸ்பாய்லர்ஸை மட்டும் வச்சு ஏர்க்ராஃப்டை டிசென்ட் பண்ணி ஏர்க்ராஃப்டை கரெக்டாக லேண்ட் பண்ண வைக்கும். இது மாதிரி நிறையா இன்டர்ஃபேஸஸ் இருக்குது இந்த ஸ்பாய்லர்ஸில். நான் ஒரு 2-3 தான் சொல்லியிருக்கேன். அதுவும் போக இந்த ஸ்பாய்லர் சிஸ்டத்தை வந்து நான் இப்போ மேலோட்டமாக தான் சொல்லியிருக்கேன். சிஸ்டத்துக்குள்ளே போனோம்னா இன்னும் நிறையா டீட்டெயில்ஸ் இருக்குது, அதெல்லாம் நமக்கு வேணாம். நமக்கு வந்து ஸ்பாய்லர்ஸ் வந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்னு தெரிஞ்சால் போதும். அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. நீங்கள் ஏதாச்சும் கற்றுக்கிட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.